சற்று முன்பு தமிழகத்தில் ஓபிஎஸ்ஸின் கூடாரம் ஒட்டுமொத்தமாக கலைகிறது. இதை பற்றித்தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம தெள்ளத்தெளிவாக வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. காணொலியை வந்து பார்த்திங்கன்னா பார்ப்பதற்கு முன்பு நிறைய விதமான தகவல்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து பேச போகிறோம். இந்த ஒரு சூழ்நிலையிலே ஓபிஎஸ்ஸின் கதை என்பது டோட்டலாகவே வந்து பார்த்திங்கன்னா முடிய போகிறது. அது அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு வா அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் ஓபிஎஸ் அணியுடைய கூடாரமே வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக தற்போது செயலிழக்க வேண்டிய ஒரு சூழல்கள் வந்து பார்த்திங்கன்னா இருப்பதாக தகவல்கள் என்பது வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, உண்மையில் அதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகமாக இருக்கிறதா ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அதிகமாகவே வந்து இருக்கிறது. 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் ஒருவேளை பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ஜெயிக்கலை அப்படின்னா 100% வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே அப்படியெல்லாம் வந்து இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா ஓ பன்னீர்செல்வத்துடைய அணியின் கூடாரம் டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா கலைந்து போவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இருக்கிறதையும் நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் அணியின் கூடாரம் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் குறிப்பிட்ட அளவு தான் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையிலே ஓபிஎஸ்ஸின் கூடாரம் டோட்டலாக வந்து களைய வேண்டிய ஒரு சூழல்கள் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா அது ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய வந்து இழுக்குதானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆமாம், இழுக்குதான், யார் இல்லை என்று சொன்னார்கள். ஓகேங்களா? ஸோ ஓ பன்னீர்செல்வத்துடைய அணியின் கூடாரம் டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா கலைஞ்சிச்சு அப்படின்னா அது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிகப்பெரிய அதிரும் புதிரும் குஷியை வந்து ஏற்படுத்தும். ஓகேங்களா? அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. இந்த ஒரு சூழ்நிலையிலே ஓ பன்னீர்செல்வத்துடைய அணியினர் எப்படியெல்லாம் அடுத்த அடுத்த கட்ட அரசியல்களில் வந்து நகரப் போகிறாங்க, நகருவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏகப்பட்ட விதமான விஷயங்களை பார்க்க வேண்டிய ஒரு சூழல்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிடலாம் நண்பர்களே. ஸோ காலம் எப்படியெல்லாம் ஒருவரை மாற்றப் போகிறது, என்னவெல்லாம் ஆக்கப் போகிறது என்பதை நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. ஓ பன்னீர்செல்வத்துடைய அணியின் கதை டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா முடியுமா அல்லது முடிவதற்கான வாய்ப்புகள் இன்னும் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? ஸோ அனைத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா காலமே வந்து தீர்மானிக்கிறதுக்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லிவிடலாம் நண்பர்களே. ஸோ என்னென்ன விதமான மாற்றங்கள் அப்படின்றது இருக்கக்கூடும். ஓபிஎஸ் அணியுடைய கூடாரம் என்பது காலியாகுமா? காலியாக வேண்டிய ஒரு தருணம் இருந்திருந்தால் எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கக்கூடும் அப்படின்றது.